சிறப்புரையாற்ற வருமாறு திரு சுந்தர வடிவேல் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பேச்சாளர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தங்களுடைய உரையை மூன்று அல்லது நான்கு நிமிடங்களுக்கு மிகாமல் இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள்.
திரு சுந்தர வடிவேல் அவர்கள் அந்த வடிவேலுடன் எப்போதும் இருக்கும் மயில். நம்ம சுந்தர வடிவேலுக்கு எப்போதும் பேச்சின் மீது மையல், பேச்சின் மீது மட்டும் மையல்.
பணி நிறைவு விழாவிற்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் திரு செந்தில் டிடிஎம் சார் அவர்களுக்கும், திரு ஐயா நடராஜன் அவர்களுக்கும், நமது தொழிற்சங்கத்தை சார்ந்த சீனிவாசன் சார் அவர்களுக்கும், பிற அனைத்து நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் முதற்கண் வணக்கம். நம்ம முருகேசனை பத்தி சொல்லணும்னா, முருகேசனும் நானும் கடந்த இருபத்தி ஏழு ஆண்டு வரணுமா அருகில் அருகில் நண்பர்களாக பணி செய்திருக்கிறோம். இப்போ இருக்கிற இந்த இது கிடையாது. நாங்க அந்த சென்ட்ரல் பர்த்ல ஒர்க் பண்ணவங்களுக்கு அந்த கடந்த காலங்கள் இன்னைக்கும் எங்கள் நினைவில் உண்டு. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வேற வேற டிவிஷனா இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு கூட்டுக்குள்ள தனி கொடுத்தன மாதிரி இப்ப தனித்தனியா ஆயிட்டோம். ஆனா அந்த காலத்துல தனி கொடுத்தனமே கிடையாது. ஒரு பெரிய வரண்டா, இந்த பக்கம் சிடி ஓபி, இந்த பக்கம் சிடிஓ, அந்த பக்கம் போட்ரு, இந்த பக்கம் ரயில்வே, ஒரு நூறு நூத்தி எண்பது இந்த கூட்டங்களை தினம் தினம் நாங்கள் கண்டு சந்தோஷப்பட்டு காலேஜ் மாதிரி அனுபவிச்சிருப்போம். நண்பர்களாக நாங்க வந்து ஒரு கூட பணிபுரிந்தவர்கள் முறையில் இல்லாம நண்பர்களாக அளாவி கொண்டு அந்த காலத்து நினைவுகள் இன்னைக்கு கூட இருக்கு எங்களுக்கு. நாங்க அந்த அளவுக்கு கிண்டல் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் பெரிய அடிதடி ஆகிற அளவுக்குலாம் எங்களுக்குள்ள அந்த மாதிரி ஒரு நட்பு ரீதியான உணர்வுகள் இருந்தது அன்னைக்கு. அன்னைக்கு எல்லாருக்குமே எங்களுக்குள்ள பக்க பக்க டிவிஷன். ஆக்சுவலா அவர் பண்ணும்போது முதல் முதல் ஓபின்னு சொன்னாங்க. எஸ், ஓபியில வரும்போது பாத்தீங்கன்னா மொத்தமே அந்த காலத்துல வந்து ஓபி டிவிஷன் என்னன்னு தெரியல, ஒரு பத்து பேருக்கு மிகச்சியா இருக்காது. ஆனால் சென்னை துறைமுகத்தின் முக்கியமான டிவிஷன் அது. ஓபி பாத்தீங்கன்னா operation to areas, all the areas connectivity வந்து ஓபி தான். அந்த ஆபரேஷன் டிவிஷன் ஆன ஆட்கள் பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க. அதே பத்து பேர் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனால் நாங்க வேலையை பாத்தீங்கன்னா தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இப்ப அண்ணன் சொல்லும்போது த்ரீ செக்ஷன்ல இருக்கும்போது மெசேஜ் கிடையாதுப்பா, அந்த புழுக்குச்சி கேட்டுக்கிட்டே கிடக்கும்பா, மட மட்டும் அனுப்பிச்சு விட்டுருப்பா ரிப்போர்ட். அதாவது ஒரு கேள்வி கேட்டாலும் அதோட நிக்க மாட்டாரு, அடுத்தடுத்து அந்த கான்டாக்ட்ல வந்துருவாரு. சார் அது எனக்கு ரிப்ளை வரல சார். இந்த மாதிரி ஒரு சிறந்த நன் வேலையாட்கள்லாம் வந்து யாருக்கு இது மணிமகுடனா நம்ம எல்லாம் தேர்ந்தெடுத்து கொடுத்த திரு ஐ ராமகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களுக்கு தான். ஏன்னா நம்மளுடைய பணி நம்ம செய்யும் போதுதான் அவர் தேர்ந்தெடுத்ததற்கு மெருகேட்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு தொழிலாளியும் தன் நம்ம விட்டு போகும்போதுதான் நம்மளுடைய தொழிலாளிகள் உண்மையிலே சிறந்தவர்கள் என்பதற்கு அறிமுகமா இருக்குது. அவருடைய வேலையும் சரி, அவருடைய பழகிறதுலையும் சரி, மிகவும் ஒரு விவசாய குடும்பம் மாதிரி அமைதியான இன்னைக்கு வரைக்கும் இந்த ரிட்டையர்மெண்ட் கூட தன்னை அதிகபட்சமாக வெளிக்காட்டிக் கொள்ளாமல் ஒரு சிறந்த பணியாளராக, அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கு ஒரு பணி நிறைவோடு அவர் செய்கிறார். பணி ஓய்வு விட விட அவர் செஞ்ச பணியில அவரு நிறைவா கடைசி வரைக்கும் இருக்கிறாரு. இப்ப கூட கடைசி லாஸ்ட் ஒரு இதுல கூட நம்ம முரளிதரன் ஒரு நண்பர் இதுல கூட பேசினாரு ஒரு ஆட்ல. அது எப்படின்னா, இப்ப எங்களுடைய ராயபுரத்துல ஒரு பகுதியில ஒரு குழுமங்கள் இருக்கு. அந்த குழுமங்கள் என்ன பண்றாங்கன்னா, ஓய்வு பெற்றவங்க தான். ஒரு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலா போறாங்க. ஒரு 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 நாள் ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை எல்லாரும் ஒரு சில ஒரு பத்து பேர், அவங்க பத்து பேர் எல்லாரும் பத்து பேர் போறாங்க, ஒவ்வொரு ஆஸ்பத்திரியா போறாங்க. அங்க இருக்கிற நோயாளிக்கு இல்ல, அவங்க சரௌண்டிங்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போவாங்க. யாருக்கெல்லாம் சாப்பாடு தேவைப்படுகிறதோ அதை கொடுத்துட்டு வருவாங்க. அவங்க இந்த மாதிரி இப்படி கொடுத்துட்டு வரும்போது இந்த ராமச்சந்திரா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அங்க ஒரு வாக்கியம், நிச்சயமா அதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், பிறருக்கு நீ கொடுப்பதெல்லாம் உனக்கு நீயே கொடுத்துக் கொள்கின்றாய். ஆமா, உண்மையாக நீ யாருக்காக செஞ்சேன்னா அதுல என்னன்னா, நம்ம குடும்பம் அல்ல, குடும்பத்தை தவிர்த்து நம்மால் யாருக்கெல்லாம் நம்மால் ஒரு சில பணிகளை செய்கின்றோமோ அவையெல்லாம் மற்றவர்களுக்கு நீ செய்வதல்ல, இது உனக்கு நானே என்று ரமண மகரிஷியால் எழுதப்பட்ட அந்த வாக்கியம். அவங்க இத்தனைக்கும் முஸ்லீம் தான், அந்த டீம் அதிகமா வந்து முஸ்லீம். அவங்க இந்த வாசகத்தை சொல்லி சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தாம் இருந்ததுக்கு அப்புறம் நிறைந்த வாழ்க்கைய வாழணும். அவரு முருகேசன் கூட எனக்கு இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. முருகேசன் வந்து ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணுமோ பண்ண மாட்டோமோ ஏன்னா தேதி மாறிட்டு இருந்தது. இன்னைக்கு கிடைச்சது, இன்னைக்கு டேட் வந்து நிச்சயமாக சந்தோஷமான விஷயம். ஆஹ் ஆக்சுவலா நான் இந்த மீட்டிங் பேசும்போது இந்த நம்மளுடைய ஒரே ஒரு வேறுபாடு முடிஞ்சிடும், ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் வந்துடும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா சில காலத்தின் கட்டாயத்தினால அதுவும் தள்ளி போய்கிட்டே இருக்கிறது. அதனால அந்த பெனிஃபிட்டும் அண்ணனுக்கு கிடைக்கும் நிச்சயமாக. அதுக்குரிய வாய்ப்பு நமக்கு எல்லாம் கிடைக்கிற வாய்ப்புக்கு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விரிவாக அருமையாக உரையாற்றிய திரு சுந்தரவடிவேல் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.